தந்தையாருடைய உடல் நலத்துக்கு கோளாறு ஏற்படும். தந்தை சார்ந்த வழிவகையில் நிறைய பிரச்சனை. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, தந்தைக்கு அலிகேஷன், அவப்பெயர்கள் எல்லாமே நடக்கும். தந்தை இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான சூழலே நடக்கும். இது கட்டாயம் நடந்துடும். ஒரு விருச்சிக ராசியில் ஒரு பையன் இருக்கான்னா அவருடைய தந்தைக்கு அலிகேஷன், தந்தைக்கு அவதி, தந்தைக்கு கடன், தந்தைக்கு மறுமணம், இது எல்லாமே நடக்கும். இதுக்குண்டான சூழ்நிலைகள் அங்கே கிரியேட் ஆகிடும். உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. தலை சார்ந்த பிரச்சனை, ஏற்கனவே தலைவலி இருக்குது, அப்போ மூளை சார்ந்த பிரச்சனை இருக்குது, நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்துக்கணும். இந்த வலிப்பு வருது இல்லையா, ஆமாம், இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, கை கால் இழுத்துன்னு போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே, வாதங்கள், வாத நோய் அப்படின்ற விஷயங்கள் இது எல்லாமே இப்போ வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஆமாம், திடீர்னு ஒரு கை விளங்காமல் போகும், கால் விளங்காமல் போகும், இது எல்லாமே ஏன்னா இந்த குருனுடைய வக்கரத்தால். அது உங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து, எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. பட் இந்த நோய் தாக்கத்துக்கு உண்டான தொடர்பு 6, 8 தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் தொடர்பு இருக்குது அப்படின்னா, இந்த குருவோடு சேர்ந்த சந்திரனுடைய தொடர்பு வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு காக்கா வலிப்பு, இந்த வாத தொடர்பான நோய்கள் இது எல்லாமே வரும். அது நீண்ட நாள் வைத்தியமாக போகும், உடனே தீராது. இந்த விஷயங்கள்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கணும். மந்திர தந்திர எந்திரங்களுக்கு தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாயாஜாலம் பண்ணுறவங்க, இந்த பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்பு இருக்கும். இந்த தொடர்புகள் தன்னுடைய சந்ததியினரை பாதித்து விடும். திருமணமாகாமல் இருக்கும், கடங்காட்சி ஆகிடுவாங்க, வீடை விற்றுருவாங்க. அப்போ பிள்ளைகள் வந்து குறையாக பிறப்பாங்க, கை கால் குறையா ஊனமுற்றவர்களாக பிறப்பாங்க. நல்லா பார்க்கலாம், இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், கேட்டு பாருங்கள். எங்கள் தாத்தா வந்து சூனியம் வச்சுருந்தாரு, எங்கள் தாத்தா வந்து வேப்பிலை அடிப்பார், மந்திரிச்சு கொடுப்பாரு, மாயமந்திரம் பண்ணுவார், இந்த மொட்டை மந்திரிச்சு வைப்பார், குதிரை காலையில் வைப்பார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்பாள். இதுக்குள்ள தீர்வு என்னதான், என்ன பண்ணால் இந்த பாவங்கள்லாம் போகும், யார் செஞ்ச பாவத்தை யார் கரைக்கிறது, எல்லாம் இந்த விருச்சிக ராசி குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த முன்னோர்கள் இப்படி தான் இருந்திருப்பான். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் உங்களுடைய ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது குரு வக்ரம். ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரிகார கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு வந்தாதான் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை.
குரு பகவான் தான் பரிகார கிரகம். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்கரமாகிறது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, அதான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த குரு பகவான் எப்போ வக்கரகதி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 18/10/2025 முதல் கடகத்துக்கு மாறுறார். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 47 டேஸ் அவர் வந்து கடகத்தில் இருக்கார். 5/12/2025 வரைக்கும் கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் மாறிய 23வது நாளுக்கு பிறகு, அதாவது விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 11/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறார். இவர் நிகர்த்தி ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா 11/3/2026 மாசி மாதம் 27ஆம் தேதி தான் இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது நேர்கதி அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னாலே தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்வது. ஆமாம், நம்ம ஒரு தன்மையில் இருப்போம், அது நம்ம உடல் மனம் எல்லாமே ஒரு பாதையில் சென்று கொண்டிருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும். மனத்தளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக அந்த மாற்றங்கள் இருக்கும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இந்த குரு பகவானுடைய கதிர்வீச்சுகள் இப்போது வக்ரகதியாக மனிதனை இயக்கப் போகிறது, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த குருவனுடைய வக்ரம் இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல போய் குரு உட்கார்ந்து இருந்தார். இவருடைய பெயர்ச்சி கடகத்தில் வர்றார், கடகத்துல வக்ரம் படுறார். அப்போ பாக்கியஸ்தானத்துல வக்ரம் படுறார். இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப நாளாவே பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ஓடின்னு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சனி வந்து 4ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். குருவினுடைய இடத்துல சனி போறார். அப்போ பெரிய பெரிய பாவங்களை கடக்கிறீங்க, தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பில் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. எதை எடுத்தாலும், எந்த முயற்சிகள் எடுத்தாலும் சான் ஏறுனா முழம் சறுக்குது, அவ்வளோதான். அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எல்லாரையும் நீங்கள் ஒன்று கேளுங்க, இதை தான் சொல்லுவாங்க. கொடுத்த கடன்கள் இழுவையாக இருக்குது, வரமாட்டேங்குது, நீண்ட நாளாக வரல, பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை. அந்த கடனை தீர்க்கிறதுக்கு நாம் கடன் வாங்கி கொடுத்துட்டு இன்னொரு இடத்துல நாம் வட்டி கட்டின்னு இருக்கோம். நாம் கொடுத்த மாத்திரத்தில் வட்டியும் வரல, அசனும் வரல, பணமும் வரல, பதிலும் வரல. அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. சரி, அப்போ தொழில் சரியாக நடக்குதா அப்படின்னா இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு வரக்கூடிய பொருளாதாரம் கொஞ்சம் கூட பத்தலை, எதுவுமே செட் ஆகலை. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் போயின்னு இருக்கு. கரண்ட் சுச்சுவேஷன் இதுதான். இப்போ ஜாதகம் சாதகமாக இருந்ததுன்னா ஏதாவது சமாளிக்கிறதுக்கு உண்டான விஷயம் போகுமே கண்டி, இந்த காலகட்டத்தில் உங்கள் தசாபுத்திலாம் ஒத்துழைக்கலைன்னா படு மோசமாக நடக்கும் எல்லாமே, ரொம்ப ரொம்ப படு மோசம். அது சொல்ல வெளியில் சொல்ல மாளாது. இந்த மாதிரி மனசுக்குள்ளே அழுதுன்னு இருக்க வேண்டியதான். இப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்கு. சரி, இந்த குருனுடைய பெயர்ச்சியாகி வக்கரமாகிறது நமக்கு நல்ல விஷயங்களா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள். கொடுத்த கடன்கள், கொடுத்த பணங்கள், வராத பணங்கள், நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த குருனுடைய வக்கரம் தீர்த்து வைக்க போகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக தீர்த்துரும், கவலைப்பட வேணாம். ரிலீஃப் ஆகிடுங்க, ரிலீஸ் ஆகிடுவீங்க. முதல் விஷயம் என்ன, உங்களுடைய தன்மையை உணர்ந்திருப்பீர்கள். ஆமாம், கெட்டிக்காரத்தனம் இப்போ உங்ககிட்ட நிறைய நடக்கும். எந்த இடத்துலையுமே வாக்குவாதம் பண்ணாதீங்க, சமாதானமாக போங்க, அமைதியான முறையில் கையாளுங்க. உங்களுக்கு அநேக வெற்றிகள் இப்பொழுது உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுய முயற்சிகள் அதிகமாக வெற்றி பெறும். தன்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. அது உங்களுக்கு இப்போ தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். திடீர்னு ஒரு ஆவேசம் வரும் உங்களுக்கு, உங்களை பற்றி ஒரு புரிதல் வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் திடீர் உயர்வுகளை தரும். வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் வரக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இப்போது சாமர்த்தியமாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழலினுடைய எண்ணங்களை கொடுத்துரும். ஆமாம், அநேக வெற்றிகள் பெறப்போகிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஆமாம், தந்தையாருடைய உடல் நலத்துக்கு கோளாறு ஏற்படும். தந்தை சார்ந்த வழிவகைகளில் நிறைய பிரச்சனை. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, தந்தைக்கு அலிகேஷன், அவப்பெயர்கள் எல்லாமே நடக்கும். தந்தை இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான சூழலே நடக்கும். இது கட்டாயம் நடந்துரும், கவனம். ஆமாம், ஒரு விருச்சிக ராசியில் ஒரு பையன் இருக்கான்னா அவருடைய தந்தைக்கு அலிகேஷன், தந்தைக்கு அவதி, தந்தைக்கு கடன், தந்தைக்கு மறுமணம், இது எல்லாமே நடக்கும். இதுக்குண்டான சூழ்நிலைகள் அங்கே கிரியேட் ஆகிடும். விற்பனையாகும் சொத்துக்கள், தந்தை பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கை மாறும். அப்போ ஏதாவது ஒரு பூர்வீகத்தில் விற்றுட்டு வரலான்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா விற்றுரும். விற்றுட்டு இன்னொரு சொத்தாக வாங்கிறது புத்திசாலித்தனம். இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ தொழில் ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதோ பெருசாக வரலனாலும் இவ்வளோ காலம் வராத விஷயங்கள் நமக்கு வரும் அப்படின்றத எடுத்துக்கலாம். நம்ம பெருசாக வரலனாலும் பரவாயில்ல, சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழல்களை இந்த குருனுடைய வக்கரம் கொடுத்துரும். சகோதர சகோதரிகளால் திடீர் உயர்வுகள் இருக்கும். நம்ம நெருக்கடியாக இருக்கோம், யாருமே நம்மளை கை விட்டுட்டா திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா நான் இருக்கேண்ணே, நான் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை சூடும். தானாக வந்து வழியை வந்து உதவி புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்தில் சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடும். ஆமாம், விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணத்தால் இப்பொழுது யோகம் உண்டு அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கணவன் வருவார், நல்ல மனைவி வருவாங்க.
தைரியமான ஒரு விஷயத்தை அதை எடுத்துக்கலாம், முடிவு பண்ணலாம். காதல்கள் வெற்றி பெறும். நீங்கள் யாராவது விரும்பி இருக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க அப்படின்னா திருமணம் நடக்கும். அது இனம் சார்ந்து, மதம் சார்ந்து இதெல்லாம் மாறி மாறி நடக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய பாவகத்திலிருந்து 5ல் இருக்கார். அந்த குரு வக்ரகதியாகி சனியினுடைய பார்வையில் இருக்கார். அப்போ சனி குரு சேர்க்கை வரும்போது சமுதாயத்தினுடைய சீர்திருத்த மாற்றங்களை கொண்டு வரும். ஏன்னா குரு வக்ரமாக இருக்கார் இல்லையா? அப்போ இந்த நாத்திகத்துக்கு உண்டான விஷயங்கள், இந்த பெரியாரிஸ்ட்லாம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பெரியாரிஸ்டுகள் இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் வேணா பாருங்கள், இவ்வளோ காலம் வந்து செய்தியில் வந்து பெரியார், தீகா இதெல்லாம் நியூஸ் வராமல் இருந்திருக்கும். அந்த குருவனுடைய வக்கரம் வந்த உடனே நீங்கள் வேணால் பாருங்கள், தீகாவினுடைய நியூஸ் வந்து அதிகமாக வரும். இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுவா, புதுசு புதுசாக ஏதாவது மாநாடு வைப்பா. நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும். இது குருவனுடைய வக்கரத்தில் நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. தலை சார்ந்த பிரச்சனை, ஏற்கனவே தலைவலி இருக்குது, அப்போ மூளை சார்ந்த பிரச்சனை இருக்குது, நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்துக்கணும். இந்த வலிப்பு வருது இல்லையா, ஆமாம், இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, கை கால் இழுத்துன்னு போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே. அதே காலகட்டத்தில் வாதங்கள், வாத நோய் அப்படின்ற விஷயங்கள் இது எல்லாமே இப்போ வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஆமாம், திடீர்னு ஒரு கை விளங்காமல் போகும், கால் விளங்காமல் போகும், இது எல்லாமே ஏன்னா இந்த குருனுடைய வக்கரத்தால். அது உங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து, எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. பட் இந்த நோய் தாக்கத்துக்கு உண்டான தொடர்பு 6, 8 தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் தொடர்பு இருக்குது அப்படின்னா, இந்த குருவோடு சேர்ந்த சந்திரனுடைய தொடர்பு வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு காக்கா வலிப்பு, இந்த வாத தொடர்பான நோய்கள் இது எல்லாமே வரும். அது நீண்ட நாள் வைத்தியமாக போகும், உடனே தீராது. இந்த விஷயங்கள்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கணும். ஏன்னா இது லக்னத்தை பார்க்கறதுனால இந்த விஷயம், அதுவும் 8ஆம் இடத்து காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடம் உங்களுடைய ராசி, இந்த தொடர்புகளெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். புத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே ஒரு அபார்ஷன் ஆகி இருக்கிறவங்க கூட பிள்ளை பேர் உருவாகுதல், கரு உருவாகுதல் நடக்கும். ஒரு இறப்பு சம்பவத்திற்கு பின்னாடி கரு உரும். ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு கர்ம காரியத்தில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த புத்திரமான புது தம்பதிகள் கூட அதுல இருந்து கரு உருவாகுதல் நடக்கும் அப்படின்ற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சனியினுடைய தொடர்பு, சனி அப்படின்னாலே கர்ம காரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லாமே ஒரே ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் விரைவாக முன்னேறணும், ஷார்ட் ரூட்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா சிறை செல்ல வேண்டி வரும். கண்டிப்பாக மாட்டிக்கிங்க. ஆமாம், ரேஸு, இந்த சூதாட்டம், இந்த லாட்டரி, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தேவையில்லாத ஏமாற்றிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கூட ஒரு நிறைய குரூப்ஸ் இருக்கு. மாய, மந்திர, தந்திரம், எந்திரம் இதெல்லாம் தொடர்பு படுறீங்க அப்படின்னா தனக்கே தானே சூனி வச்சுக்கிற கதை. இதெல்லாம் என்ன பண்ணால் யாரோ ஒருத்தனுக்கு நீங்கள் செய்ய போய் அந்த விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய குடும்பத்திற்காக வந்துவிடும். ஆமாம், நீங்கள் ஒன்றா நல்லா பாருங்கள். மேக்சிமம் விருச்சிக ராசினோட வீட்டில் மந்திர தந்திர எந்திரங்களுக்கு தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாயாஜாலம் பண்ணுறவங்க, இந்த பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்பு இருக்கும். இந்த தொடர்புகள் தன்னுடைய சந்ததியினரை பாதித்து விடும். திருமணமாகாமல் இருக்கும், கடங்காட்சி ஆகிடுவாங்க, வீடை விற்றுருவாங்க. அப்போ பிள்ளைகள் வந்து குறையாக பிறப்பாங்க, கை கால் குறை, ஊனமுற்றவர்களாக பிறப்பாங்க. நல்லா பார்க்கலாம், இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், கேட்டு பாருங்கள். எங்கள் தாத்தா வந்து சூனியம் வச்சுருந்தாரு, எங்கள் தாத்தா வந்து வேப்பல் அடிப்பார், மந்திரிச்சு கொடுப்பாரு, மாய மந்திரம் பண்ணுவார், இந்த மொட்டை மந்திரிச்சு வைப்பார், குதிரை காலையில் வைப்பார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்பாள். இதுக்குள்ள தீர்வு என்னதான், என்ன பண்ணால் இந்த பாவங்கள்லாம் போகும், யார் செஞ்ச பாவத்தை யார் கரைக்கிறது, எல்லாம் இந்த விருச்சிக ராசி குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த முன்னோர்கள் இப்படி தான் இருந்திருப்பான். இதெல்லாம் தீக்கணும், போகணும். இப்படி அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நாளில் காவல் தெய்வங்கள் அல்லது உக்கிர தெய்வங்கள் அல்லது காட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், வனதுர்கை, இந்த காளிகாதேவி, இந்த ஐயனாரப்பன், சாமுண்டி, இந்த மாதிரி ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு வீக்லி ஒன் டைம் ஏதாவது விரதம் இருந்து அவளெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த பாவங்கள், முன்னோர் செய்த பாவங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிறது எப்படின்றது தீர்வு கிடைச்சிட்டா ரிலீஃப் ஆகிடுங்க, அதுக்குண்டான வழிவகைகள் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிங்க. இந்த குருனுடைய வக்கர பெயர்ச்சிகளுக்கு உண்டான சாதகமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் முழுமையானா உங்களுடைய சுய ஜாதகத்தோடு இப்போ இருக்கிற ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். எல்லா ப்ரொடக்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.